எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அடியார்களே, இன்றைய ஏழாம் நாள் உபயகாரர்களினாலே தற்பொழுது ஒரு சிறிய பேச்சு இடம்பெற இருக்கின்றது. ஆன்மீக பேச்சு இடம்பெற இருக்கின்றது. அந்த பேச்சை சிறப்புற செய்வதற்காக ஆன்மீக சொற்பொழிவாளர் சஜித் அவர்கள் தற்பொழுது வந்திருக்கின்றார். அவர்களை எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருள் அவர்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு அவர்கள் தற்பொழுது சொற்பொழிவாற்ற இருக்கின்றார்.
திருச்சிற்றம்பலம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. எல்லாம் வல்ல விக்கினங்கள் நீக்குகின்ற விநாயகர் பெருமானுடைய தாமரை போன்ற பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக் கொண்டு ஆயகலைகள் 64 ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே நின்று இருப்பளிங்கு வாரா திடர் கல்வியெல்லாம் அள்ளி பொழிகின்ற கலைவாணி தாயினுடைய பங்கயமான பாதங்களை போற்றி ஏற்றிக்கொண்டு மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி காஞ்சி மாவடியும் செவ்வல் மலரடி போற்றி என்னான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கவேல் போற்றி போற்றி. அராலி வடக்கிலே அமர்ந்திருந்து வேண்டுவார் வேண்டும் வரவனத்தையும் அள்ளி பொழிகின்ற மயிலியப்புல கந்த பெருமானுடைய பொற்பாத கமலங்களையும் போற்றி ஏற்றிக் கொண்டு என்னை இந்த வகையில் வளர்த்தெடுத்து ஆளாக்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய தந்தையும் குருவுமாகிய பண்டிதர் சைவ புலவர் மாவண்ணா கனதாயாவுடைய பொற்பாத கமலங்களையும் போற்றி ஏற்றிக்கொண்டு இன்னைக்கு முருகப்பெருமானுடைய 7ஆம் திருவிழா நன்னாளிலே உங்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமானுடைய பெருமைகள் என்ற தலைப்பினூடாக ஒரு சொற்பொழிவு ஆற்றிருக்கின்றேன். இன்றைக்கு இந்த முருகப்பெருமான் முருகு என்றால் இளமை, அழகு, ஞானம், இப்படி மூன்றையும் தருகின்ற முருகப்பெருமான் இருக்கின்றார் என்றால் இந்த முருகப்பெருமானுடைய பெருமையை நாங்கள் அறிய வேண்டும். அந்த முருகப்பெருமானை பாருங்கள். இந்த உலகத்திலே சிவனுக்கு 5 முகம். இந்த சிவனுடைய 5 முகம் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்தியோ சாதம். இந்த சிவனுக்கு 5 முகம் இருக்கின்றது. அந்த சிவனுடைய 5 முகத்துடன் அடுத்தது 6வது முகமாக இருக்கின்ற அதோ முகம். இந்த 6 முகமும் அங்கே முருகப்பெருமான் அந்த 6 சிவனுடைய 6 முகத்திலிருந்து ஆறுமுகப்பெருமான் தோன்றியிருக்கின்றார். அதைத்தான் அங்கே கந்த புராணத்திலே கச்சியப்ப சிவாச்சாரியார் அங்கே போற்றுகின்றார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகோர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உலகமும் உய்ய என்று அங்கே முருகப்பெருமான் தோன்றியிருக்கின்றார். நீங்கள் நினைக்கலாம், இந்த முருகப்பெருமான் எப்படி தோற்றம் பெற்றார், யாருக்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்று நீங்கள் அறிய வேண்டும். இன்றைக்கு எங்களுடைய மக்களிலே சைவ அடியார்களாக நாங்கள் இருக்கின்றோம். ஆணவம், கன்மம், மாயை, இந்த 3 மலங்கள் இருக்கின்றது. இன்றைக்கு எல்லோரிடத்திலும் ஆணவம் இருக்கின்றது, அகங்காரம் இருக்கின்றது, மமதை இருக்கின்றது, செருக்கு இருக்கின்றது. நான் தான் பெரியவன் என்று. இப்படி இந்த 3 மலங்கள் கொண்டு அங்கே தேவர்களுக்கும் பக்த அடியார்களுக்கும் அங்கே துன்பம் செய்கின்றார்கள் சூரபத்மன்மார்கள். முதலாவதாக பாருங்கள், ஆணவம் கொண்ட சூரபத்மன். இரண்டாவது கன்மம் கொண்ட சிங்கமுகாசூரன். மூன்றாவது பாருங்கள், மாயை கொண்ட தாரகாசூரன். இப்படி 3 பேரும் தேவர்களுக்கும் பக்தர்களுக்கும் அங்கே துன்பம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுடைய சிவபெருமான் அங்கே முருகப்பெருமானை எமக்காக தோற்றுவித்தார், கந்த பெருமானை. அப்படி தோற்றம் பெற்ற அந்த முருகப்பெருமான் எங்களுக்கு எல்லோருக்கும், தேவர்களுக்கு எல்லோருக்கும் விடுபேற்றை தருவதற்காக அந்த ஞானவேல் இருக்கின்றது.
சொல்லுவார்கள் முன்னோர்கள், வேலை வணங்குவது எமக்கு வேலை. நாங்கள் வேலை வணங்க வேண்டும். இன்னைக்கு அடியார்கள் நினைப்பார்கள், முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமான் சண்டு மனைவி கொண்டவன் என்று எல்லோரும் கதைப்பீர்கள். முருகப்பெருமான் முதலாவதாக வள்ளியைத்தான் திருமணம் செய்தார். அப்படி வள்ளியை திருமணம் செய்த முருகப்பெருமான் இருக்கின்ற பொழுது அங்கே முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலால் அங்கே கொடுமை செய்த ஆணவம் கன்மம் மாயை கொண்ட மூன்று சூரர்களையும் அழித்த பொழுது அந்த தேவருடைய தலைவனாக இருக்கின்ற இந்திரன் தான் தன்னுடைய மகளாக இருக்கின்ற தெய்வயானை அம்மையாரை அங்கே இந்த இடத்திலே திருமணம் செய்து கொண்டார், பரிசாக கொடுத்தார். அப்படி இருக்கின்ற அந்த முருகப்பெருமானுடைய மேலான நல்லருளை நாங்கள் இந்த இடத்திலே பெற வந்திருக்கின்றோம். முருகனுடைய பெருமையை நீங்கள் அறிய வேண்டும். இந்த முருகப்பெருமான் அங்கே பாருங்கள், பிரமன் இருக்கின்றான். இந்த உலகத்திலே மகோத்சவம் என்று சொன்னால் ஐந்தொழில் தத்துவம், கொடியேற்றம் என்று சொன்னால் படைத்தல். அங்கே கொடியேற்றம் முடிந்து இரண்டாம் திருவிழா தொடக்கம் ஏழாம் திருவிழா வரை காத்தல். அங்கே அதன் பின்னர் அங்கே இடம்பெறுகின்ற தேர் திருவிழா அழித்தல், அதன் பின்னர் இடம்பெறுகின்ற அந்த தீர்த்த திருவிழா மறைத்தல், அடுத்ததாக கொடியிறக்க விழா எமக்கெல்லாம் இறைவன் அருளல். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த படைத்தல் எம்மையெல்லாம் இந்த உலகத்திலே நான் தான் படைக்கின்றேன் என்று பிரம்மா கோபம் கொள்ளுகின்றான், அகங்காரம் கொள்ளுகின்றான். அப்படி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சபையிலே தான் இந்த உலகத்தை படைக்கின்றேன் என்று பிரம்மா அமர்ந்திருக்கின்றான். அந்த வேளை தேவர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது முருகப்பெருமான் அந்த சபைக்கு செல்லுகின்றார். அப்படி முருகப்பெருமான் அந்த சபைக்கு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது தேவர்கள் எல்லோரும் எழுந்து நின்று முருகனை வணங்குகின்றார்கள். அப்படி வணங்குகின்ற பொழுது அங்கிருக்கின்ற முருகனை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பிரம்மா எழும்பவில்லை. ஏனென்றால் இந்த உலகத்தை படைப்பவன் நான், இந்த படைப்பு தொழிலை செய்பவன் நான் என்று அகங்காரம் கொண்டு முருகப்பெருமான் வருகின்ற பொழுது பிரமன் அப்படி அமர்ந்திருக்கின்றான். இதை பார்த்த பொழுது முருகப்பெருமான் கோபம் கொள்ளுகின்றார். அப்படி கொண்டு அந்த முருகப்பெருமான் அந்த இடத்திலே பிரம்மாவிடம் கேட்கின்றார், ஓம் என்ற மந்திரத்துடைய பொருளை நீ சொல்ல வேண்டும் என்று முருகப்பெருமான் கேட்கின்றார். அங்கே பிரம்மா அங்கே மனதிலே தெரியாது புலம்புகின்றார், பதில் சொல்லவில்லை.
அப்படி பதில் சொல்லாத இருக்கின்ற அந்த பிரமாவை பார்த்து சொல்லுகின்றான் முருகப்பெருமான், ஓம் என்ற மந்திரத்துடைய பொருள் தெரியாத நீ இந்த உலகத்திலே படைப்பு தொழிலை செய்ய உனக்கு செய்வதற்கு உனக்கு தகுதி இல்லை. உடனடியாக முருகப்பெருமான் அந்த பிரமாவை கொண்டு சிறைப்படுத்தி விட்டார். அப்படி சிறைப்படுத்தி விட்ட பொழுது அந்த முருகப்பெருமான் தன்னுடைய கருணையினால் அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லல்மா ஞான கரியாக இருக்கின்ற தன்னுடைய அழகான வேலை தாங்கி அந்த முருகப்பெருமான் அங்கே படைப்பு தொழிலை செய்கின்றார். இப்படி படைப்பு தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த விடயத்தை கண்ட ஏனைய தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிடுகின்றார்கள். சிவனே, அங்கே பிரமாவை உன்னுடைய மகன் சிறைப்படுத்திவிட்டு தான் இந்த இடத்திலே படைப்பு தொழிலை செய்கின்றான் என்று சொன்ன பொழுது உடனடியாக சிவபெருமான் வருகின்றார். அந்த சிவபெருமானுக்கு அந்த இடத்திலே சொன்ன பொழுது சிவபெருமான் வருகின்ற பொழுது முருகப்பெருமான் தந்தைக்கு உபதேசம் செய்தார். ஓம் என்று சொன்னால் பிரணவம் அதன் பொருள். அப்ப பாருங்க, சிவனுக்கே இந்த முருகப்பெருமான் தந்தைக்கு உபதேசம் செய்திருக்கின்றார். ஆக எப்படி மேலான முருகப்பெருமான் ஒரு பெருமை மிகுந்தவர். இன்றைக்கு என்னை ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலயத்திலே ஏழாம் திருவிழா உபயகாரர்கள் சொற்பொழி செய்வதற்கு வருடம் பருவம் அழைக்கின்றார்கள். மிக மகிழ்ச்சி. அது மட்டுமன்றி நான் இந்த இடத்திலே ஒன்று கூற விரும்புகின்றேன். ஏனென்றால் நான் 15 வயது நிரம்பிய வேளை இந்த ஆலயத்துக்கு வருகின்ற பொழுது முன்னாள் தலைவராக இருக்கின்ற நாகஜெயக்குமார், இப்பொழுது 2024 இருக்கின்ற பழனி ஆண்டவர் இருவரும் நான் ஆலய வாசலில் வந்த பொழுது, தம்பி நீ உன்னுடைய அப்பா இப்படி சொற்பொழிவு கந்தபுராணம் எல்லாம் சொல்லுகின்றார், நீ கந்தபுராண பாடலை பாட வேண்டும் என்று நாகஜெயக்குமாரும் பழனி ஆண்டவரும் அது சொல்லுவார். அவை நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, நல்லாரோடு இணங்கி இருப்பதும் நன்றே என்று இந்த இடத்திலே நான் இந்த உலகம் இலங்கை முழுவதும் சொற்பொழி செய்கின்றேன் என்றால் எனக்கு அந்த ஊன்று சக்தியாக இந்த ஆலயத்தில் நான் முதல் தடவையாக அராலி வடக்கு மயிலியப்புல கந்த பெருமானுடைய ஆலயத்தில் தான் கந்தபுராண பாடலை பயஞ்சொன்னேன், சொற்பொழிவு செய்தேன். இன்றைக்கு என்னை இந்த முருகப்பெருமான் என்னை எல்லா இடங்களிலும் பெருமை சேர்க்க வைத்திருக்கின்றார். அதே போல நீங்களும் முருகப்பெருமானை நம்ப வேண்டும். நம்பினோர் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு என்று ஒரு முன்மொழி இருக்கின்றது. நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாங்கள் முருகனை வணங்க வந்து விட்டோம். அங்கே பூசை நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் இந்த இல்லை எல்லா ஆலயத்திலும் அடியவர்கள் கதைத்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஆலயம் வந்து விட்டால் ஆலயம் என்றால் எங்களுடைய ஆன்மாக்கள் லயிக்கும் இடம்தான் இந்த ஆலயம். நாங்கள் அமைதியாக இருந்து பூசைகளை பார்க்க வேண்டும். இப்ப நாங்கள் கதைத்துக் கொண்டிருந்தால் எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் மூன்றும் மூன்று திரிகரணங்கள், மனம், வாக்கு, காயம். அப்ப அந்த மூன்றையும் நாங்கள் இந்த இடத்திலே இறைவனுக்கு அர்ச்சித்து அமைதியாக இருந்து பூசைகளை பாண வேண்டும். பற்பல தலங்களில் பண்போடு இருந்து பகையருள் தீர்த்த வடிவேலா, கற்பவர் உள்ளம் கனித்திட இனித்திட கனிமொழி கதிர்வேலா. இன்றைக்கு அராலி வடக்கிலே அமர்ந்திருக்கின்ற மயிலிய புல கந்தா என்று நீங்கள் முருகனை சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி சிந்தித்துக் கொண்டிருந்தால் முருகப்பெருமானுடைய நல்லருளை நாங்கள் எல்லோரும் பெறக்கூடியதாக இருக்கும். இந்த முருகனுடைய சிறப்பை எல்லாம் அங்கே பாருங்கள். திருமந்திரத்திலே திருமூலர் செப்பியிருக்கின்றார். ஆறு முகத்தின் அதிபதி நான் என்றும், கூறு சமய குருவரன் நான் என்றும், வேறன்றி அண்ணல் விளக்கி நின்றானே என்று முருகப்பெருமானுடைய சிறப்பை எல்லாம் அங்கே திருமந்திரத்திலே திருமூலர் செப்புகின்றார். அந்த வகையிலே இந்த இடத்திலே நான் பேச சொன்னால் ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் பேசிக் கொண்டிருப்பேன். ஆகவே முருகப்பெருமானுக்கு இந்த ஆலயத்திலே நல்லூர் ஆலயம் போல அந்த சொன்ன டைமுக்கு அபிஷேகங்கள் பூசைகள் எல்லாம் நடைபெறுவது வழமை. ஆகவே இந்த இடத்திலே என்னை சொற்பொழிவு செய்வதற்கு அழைத்த இன்றைய உபயகாரருக்கு இந்த இடத்திலே நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். நான் ஆலயங்கள் சொற்பொழிவு செய்ய சென்ற பொழுது இந்த அராலி ஊரை சேர்ந்த இன்றைய உபயகாரர் விஷ்ணுகுமார், நான் அங்கே கும்பாபிஷேகங்கள் இந்த இடங்களுக்கு சொற்பொழிவு செய்கின்ற பொழுது இந்த விஷ்ணுகுமார் அவர்தான் சிற்பாசிரியராக இந்த யாழ்ப்பாணத்தில் இப்ப பிரபலியம் பெற்ற சிற்பாசிரியராக வளர்ந்திருக்கின்றார். அவரும் இந்த மணிமண்டபத்தை கட்டியிருக்கின்றார். அவருக்கும் முருகப்பெருமானுடைய பெருமை இருக்கின்றது என்று இந்த இடத்திலே கூறிக்கொண்டு நீங்கள் எல்லோரும் எம்பெருமானை நம்பி வணங்கினால் முருகப்பெருமான் 16 வகை செல்வங்களும் எல்லோருக்கும் தருவார் என்று வேண்டிக் கொண்டு, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினை இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் குறையாத நிதியும் போனாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய உதவி பெரிய தொண்டடு கூட்டு கண்டாய் அலையாளி அர்துயிலும் மாயனகு தங்கே ஆதி கடவூரின் வாழே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாணி அபிராமி என்று எல்லோருக்கும் மயிலியப்புல பெருமானுடைய 16 வகை செல்வங்களையும் முருகப்பெருமான் தருவார் வேண்டிக் கொண்டு என்னை இந்த வகையில் வளர்த்தெடுத்து ஆளாக்கி கொண்டிருக்கின்ற என்னுடைய தந்தையும் குருமாகிய பண்டிதர் சைவப்புலவர் மாவண்ணா கனதாயாவுடைய பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக்கொண்டு என்னுடைய சொற்பொழிவை அமர்ந்திருந்து கேட்ட சகல அடியோர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு என்னை இந்த ஆலயத்திற்கு பேச அழைத்த ஏழாம் திருவிழா உபயாருக்கு நன்றியை கூறிக்கொண்டு கல்லா புலையும் கருதா புலையும் கசிந்துருகி நில்லா புலையும் நினையா புலையும் நின்னைந்தெழுத்தின் சொல்லா புலையும் துதியா புலையும் தொழா புலையும் எல்லா புலையும் பொறுத்தல்வாய் இறைவா கட்சி ஏகம்பனே வான்முகில் வளாது வைக மலிவலம் துறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு கணநாதன் சதீப் அவர்களுக்கு நன்றியை கூறி, குறித்த நேரத்திலே குறித்த நிகழ்வுகள் நடைபெற ஏழாம் திருவிழா உபயோகக்காரர்கள் ஆலயத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டி இருப்பதனால் குறுகிய நேரத்திலே.
திருச்சிற்றம்பலம்.